தேவக்கோட்டையில் பனிரெண்டு புள்ளி எண்பத்தி ஓரு கோடியில் பேருந்து நிலையம் விரிவாக்கம் பணிக்காக ராம்நகரில் தற்காலிக பேருந்து நிலையம் தொடங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகராட்சியில் எண்பது கடைகளுடன் பேருந்து நிலையம் இயங்கியது. தினமும் நூற்றி ஐம்பது முறை பேருந்துகள் வந்து செல்கின்றன. ஆனால் பதினோரு பேருந்துகள் மட்டுமே நிற்க வசதி உள்ளது. இட நெருக்கடியால் பயணிகள் சிரமப்பட்டனர். இதையடுத்து பேருந்து நிலையத்தை பன்னிரண்டு புள்ளி எண்பத்தி ஓரு கோடியில் விரிவாக்கம் செய்ய நகராட்சி முடிவு செய்தது. தற்போது ஒப்பந்தம் விடப்பட்டு விரைவில் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இதில் பேருந்து நிலையம் அருகே உள்ள தினசரி சந்தை இடிக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதனால் தற்காலிக தினசரி சந்தை சிலம்பணி ஊருணிக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாய பண்ணை அருகே புதிய தினசரி சந்தை அமைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தற்காலிக பேருந்து நிலையத்தை நகர சிவன் கோவில் ஊருணி பகுதியில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கு எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து ராம்நகர் ஹவுசிங் போர்டு அருகே மாற்றப்பட்டு நேற்று முதல் தற்காலிக பேருந்து நிலையம் இயங்கத் தொடங்கியது. பொதுமக்களின் வசதிக்காக அங்கங்கே குடிநீர் மற்றும் தற்காலிக கழிப்பறைகள் தேவக்கோட்டை நகராட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.